அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. ஏகதந்தாய விக்னந்தே வக்கரதந்தாய மணி தன்னோதந்தி மகாகணபதி அனுகிரகத்தால் பாலத்திருப்பதி திருவருளாலும் முருகப்பெருமானுடைய ஆசிரியர் கொண்டு மகர ராசிக்கு இந்த வாரம் முழுவதும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அது முன்னாடி நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இருபத்தொன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை முதல் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை வரை உங்களுடைய கிரக நிலை, கிரக நிலவரம், இந்த வாரத்துக்குண்டான விசேஷங்கள் அனைத்தும் பார்ப்போம். அதனால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இருபத்தி மூணாம் தேதி திருவோண விரதம். உங்க ராசியில சந்திரன் பயணம் கொள்ளும்போது உங்க திருவோண நட்சத்திரம் வரும். அதே அம்மனை போய் வழிபாடு செய்து கொள்ளும்போது, பெருமாளை போய் ஆலயத்தில் போய் வழிபாடு செய்யும்போது சிறப்பு. கண்டிப்பாக மகர ராசிக்காரர்கள் கண்டிப்பாக இந்த காலத்துல அம்மனை போய் தரிசனம் செய்து கொள்வது இன்னும் சிறந்தது. இருபத்தி நாலாம் தேதி பஞ்சமி தேதி கருடாழ்வாரையும் மகாலட்சுமி வழிபாடு செய்வது இன்னும் சிறந்தது. இருபத்தஞ்சாம் தேதி சஷ்டி முருகப்பெருமான் வழிபாடு செய்வது இன்னும் சிறப்பு. இருபத்தி ஏழாம் தேதி சொல்லக்கூடிய தன்மையில அஷ்டமி தேதி வர்றதால மகாலட்சுமிக்கும் பைரவரை வழிபாடு செய்வது சிறந்தது. இந்த வாரம் கிரக பயிற்சின்னு பார்க்கும்போது இருபத்தி ஒன்னாம் தேதி குரு பகவான் கடகராசியிலிருந்து மிதுன ராசி பயணம் மேற்கொள்கிறார். அதுவே உங்க ஏழாம் இடத்துல சஞ்சரித்து வந்த குரு பகவான் இதுவரை இந்த காலம் ஒரு இரண்டு மூன்று மாத காலம் வரை உங்களுக்கு குரு பார்வையோட இருந்தக்கூடிய கிரகம் சற்று நகர்ந்து மிதுன ராசியில செல்லும் போது உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து அமர்கிறார். அது மட்டும் அல்லாது இந்த காலத்துல சுக்கிர பகவான் சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதியும் பத்தாம் அதிபதி தனுசு ராசியில விரயஸ்தானத்துல வந்து அடைகிறார். அதே மாதிரி உங்களுக்கு ஆறுக்கும் ஒன்பதாம் அதிபதி சொல்லக்கூடிய கிரகம் புத பகவான் இருபத்தி அஞ்சாம் தேதி தனுசு ராசியில வந்து அடைகிறார். ஆகவே இந்த மகர ராசிக்காரர்கள் சற்று நிதானமாக செயல்படுவது சிறந்தது. இந்த காலத்துல உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டு இருக்குது. அதுவே பாத சனியாக இருப்பது நீங்க சற்று கவனமாக செயல்படுவது சிறந்தது. உங்க ராசியில எட்டாம் இடத்துல கேது சஞ்சரிக்கும் போது ஏதேனும் உங்களுக்கு தடுமாற்றத்தை கொடுத்துட்டே இருக்கும். ஆகவே பிறருடன் பேசும்போது நிதானமாக கவனமாக செயல்படணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்ல போது நீங்க கவனமா இருக்கணும். குரு உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கும்போது சத்ரு உண்டாகும். ஏதேனும் ஒரு சின்ன விபத்து நடந்தாலும் உங்க மேல அது பழி போட்டு உங்களுக்கு கேஸ் உண்டாகக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். ஆகவே நீங்க இந்த மகர ராசிக்கார வாகனத்தில் செல்லும் போது சற்று நிதானமாக கவனமாக ஓட்டுவது சிறந்தது. தொழில்துறையில இருக்கிறவங்களுக்கு அதே மாதிரி சத்துருக்கள் இல்லாம பாத்துக்கிறது நல்லது. புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படாமல் இருக்கிறது நல்லது. இந்த காலத்துல இந்த தனுசு ராசியில சந்திரன் குரு பார்வை இருந்தாலும் இந்த ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல வர்றதுனால் அந்த குரு பலன் உங்களுக்கு குறைவாகவே வேலை செய்யும். ஆறாம் இடத்துல வர்றதுனால செவ்வாய் சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது அது சுபத்தன்மை கொடுக்கல. ஆகவே உங்க ஐந்து கிரகம் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல மறையும் போது அயன சனி சுகம். ஆகவே இந்த வாரம் முழுவதும் நீங்க சற்று நிதானமாக கவனமாக இருந்து வருவதே சிறந்தது. எந்த விதமான வம்பு வழக்குகள் உங்கள் அனைத்து துறையிலும் நீங்க வெற்றி பெறலாம்.
நீங்க ஏதேனும் அவசரப்பட்டு பேசினால் இந்த காலத்துல உங்களுக்கு காரியம் வந்து சிதறிவிடும். ஆகவே சிதறாமல் பார்த்துக்கொள்ளணும். வாழ்க்கை வாழ்வதற்கே, தொலைப்பதற்கு அல்ல சொல்லுவாங்க. அதே மாதிரி வாழ்றது வாழ்க்கை நம்மளுக்கு வந்து சிறப்பாக அணை அமையணும் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு நிதானம், கவனம் வேணும். ஏன்னா ஏழாயிரம் சனி ஒரு பக்கம், ராகு ரெண்டாம் இடத்துல இருக்குது, ராகு தோஷம் உண்டாகுது. எட்டாம் இடத்துல கேது தனிச்சு செயல்படுறாரு. ஆகவே அது மட்டுமல்லாது குரு பகவான் ஆறாம் இடத்துல இருப்பது முக்கியமான கிரகம் உங்களுக்கு உறுதுணையாக இல்லாமல் போவதால் உங்க ராசிநாதன் மட்டுமே பலன் கொடுப்பார். இருப்பினும் தனஸ்தானத்துல சொல்லக்கூடிய இடத்துல இருக்கனால நீங்க உங்களுடைய பணம், பொருள், சொத்து அனைத்தும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். யாராவது இரவல் கேட்கறாங்க, இந்த இடத்துக்காண்டிய ஜாமீன் கையெழுத்து கண்டிப்பாக போடக்கூடாது. நகை கேட்கறாங்க அடகு வைக்க, என்கிட்ட காசு இல்லை, நகை உங்க நகை கொடுங்க நான் அடகு வச்சுக்கிட்டு அப்புறம் திருப்பி தரேன்னு அதுவும் கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கும்போது சிறந்தது சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா, ஜெயபாலா, ஜெயபாலா. வாழ்க வளமுடன்.